அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பர்வதமலை சித்தர். 1200 ஆண்டுகளுக்கு பழமையான வரலாற்று மிகுந்த சிறப்பு வாய்ந்த கனக விநாயகர் பற்றி பார்ப்போம் வாருங்கள். 1013 ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சி செய்த மன்னர்கள் ராஜராஜ சோழன், அவரது மகன் முதலாம் ராஜேந்திர சோழ மன்னர்கள் பல வெற்றிகளை கண்டதால் கடவுள் வழிபாடு செய்வதற்காக ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோவில், முதலாம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம். இக்கோவில் கட்டும் பணியை ஆரம்பிப்பதற்கு முன்பு இவ்விநாயகரை வழிபட்டு பொருள் சேர்த்ததால் இவருக்கென தஞ்சை பெரிய கோவிலிலும் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரத்திலும் தனி பிரகாசமாக பெரிய விமானத்தோடு கூடிய பெரிய கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. கனக விநாயகர் திருக்கோவில் கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து அருள்மிகு பிரகதீஸ்வரர் ஆலயத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் தென்மேற்கில் அமைந்துள்ளது. விநாயகர் வடக்கு முகமாக அமர்ந்த நிலையில் சிறப்பான மரகதம் போன்ற ஒரே கல்லினால் ஆன அபூர்வ சிலையாக அருள் பாலிக்கிறார். ராஜேந்திர சோழன் மற்றும் முதலாம் ராஜராஜ சோழன் இவ்விநாயகரை வழிபட்டு சென்று பொருள் சேர்த்தார் என்று அங்குள்ள கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்விநாயகரை வழிபட்டு பொருள் சேர்த்ததால் கனக விநாயகர் என்று மேற்படி திருக்கோவில் கட்டுவதற்கு கணக்கு எழுதி கொடுத்ததால் கனக விநாயகர் என்று பொருள் பெற்றுள்ளது என்று செவி வழிச்செய்தி தெரிவிக்கின்றது. உலகில் வேறு எங்கும் இவ்வளவு சிறப்பு பெற்ற விநாயகர் எதுவும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இன்னும் சில பக்தர்கள் தஞ்சை பெரிய கோவில் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் திருக்கோவில் சென்று அருள் பெற்று திருக்கோவிலுக்கு சென்று வருகின்றனராம். புதிய வீடு கட்டுவது, கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட சிக்கல்களுக்கு இவரை வழிபட்டால் நன்மை கிடைக்கும் என கோவில் தேவஸ்தானம் பக்தர்கள் கூறுகின்றனர். அனைவரும் வருக, விநாயகர் அருள் பெறுக. நான் உங்கள்.